நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு December மாதம், december matha rasi palangal 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவான பலனாக தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இல்லை பாதகமான காலகட்டமானு அது அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், அவங்கவுங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஆனால் என்ன கர்மா சுமந்துட்டு வந்துருக்குமோ அதுபடி தாங்க இப்போ வாழ்க்கை போயிட்டுருக்கும், சரிங்களா? அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, குட் ஆர் பேட் கர்மான்னு சொல்லுவாங்க. நல்ல கர்மாவில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லாயிருக்கும், கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். கெட்ட கர்மாவில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த உங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட சேர்ந்த தசாபுத்தி நடக்கும்போது நிலைமை வந்து படுமோசமாக இருக்கும். அவங்க தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ராசியில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ 1 கோடி பேர்த்துக்கு ஒரு ராசியில் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ராசியில் 1 கோடி பேர் 2 கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த பொது பலன் வந்து ஒரு 2-3 லட்சம் பேர்த்துக்கு செட் ஆயிரும், கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு மேட்ச் ஆகாது, சரிங்களா? அது அவங்கவங்க ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை ஆட்டி படைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், என்ன வயசு, உங்கள் வயசு என்ன ரொம்ப முக்கியம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, இதை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம், ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி போகும், ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை அப்படியே தான் உங்கள் லைஃப் இருக்குமா, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இது அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? மேக்ஸிமம் சொல்லிடலாம், இதுதான் நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்காதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு போயிடுறாரு கடகத்திலிருந்து. கேது சிம்ம ராசிலையும் ராகு உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. மீனராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது தனுசு வீட்டுக்கு சூரியன் போயிடுவார். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார். இந்த சுக்கிரனோட மாற்றம், சூரியனோட மாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு 5ஆம் தேதி உங்களுக்கு மிதுன ராசிக்கு போகிறனால ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு பொதுவான பலனாக இந்த டிசம்பர் மாதம் நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி. காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கன்னி ராசி உங்கள் ராசிநாதன் பாருங்கள், 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு பாருங்கள் 3ஆம் இடத்துக்கு போயிடுறார். புதன் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே புத்திசாலியாக இருப்பீங்க. இந்த மாதம் நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். அப்போ உங்கள் மனமும் உடலும் உள்ளமும் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட போகிறீங்க. ஏன்னா பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க ஒரு புத்திசாலியாக இருப்பீங்க. தேவையில்லாத குழப்பங்களெல்லாம் இந்த மாதம் இருக்காது. ஏன்னா ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ எதிர்பார்த்த விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், எந்த வழியில் போனால் பணம் கிடைக்கும், எப்படி போனால் கிடைக்கும்னு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு இந்த மாதம் ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரனும் தேடி வரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் தேடி வர்றதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருவார். எதிர்ப்புகள், எதிரி, போட்டி, பொறாமை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட அதை உங்களால் ஈஸியாக சமாளிச்சுட்டு வெளியே வந்துட முடியும். எதிர்பார்த்த இடத்துல கேட்ட கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்ட உதவிகள் அதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி நல்ல வேலை. ஏன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை. வேலையில் வந்து மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷனோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க சார்னு சொல்கிறீங்க. வேலையில் எங்களுக்கு பிரச்சனை வந்துட்டுருக்கு, ஒன்றுமே செய்யாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம், தப்பே செய்யாமல் எங்களுக்கு வந்து வீண் பழி வந்துட்டுருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த வேலையிலிருந்து அந்த டிப்ரெஷன், அந்த ப்ரெஷர் இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கம்மியாக இருந்து பார்க்க முடியும். உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து பாருங்கள், 3ஆம் இட தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறதும் அது உங்களுக்கு சுக்கிரனோட இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. நல்ல ஒரு உத்வேகத்தோட, ஒரு தைரியத்தோட, ஒரு மனசில் ஒரு தைரியம் கிடச்சிரும். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தைரியத்தை வச்சு நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக வெளியே வந்து வர முடியும். சரிங்களா? ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தைரியம் இருந்தாலே போதும், எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் 4ஆம் இடத்துக்கும் போயிடுறார். 4ஆம் இடத்துக்கு போயிடுறதுனால அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சரிங்களா? பெரிய அளவுக்கு பிரச்சனை அந்த மாதிரிலாம் கொடுக்காது. அவர் 8ஆம் அதிபதியாக இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இதெல்லாம் இருக்காது. அது உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு குருவோட அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா குருவோட பார்வையில் தான் செவ்வாய் இருக்கார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, டாக்டர்ஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வேலையில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்குள்ள ப்ரொமோஷன் கிடைக்கும் இந்த மாதம். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கார். 4ஆம் இடத்துக்கு சூரியன் போய் குருவோட பார்வையில் இருக்கிறனால 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக போது, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? 7ஆம் இடத்துல சனி இருக்காருங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். நண்பர்களுக்குள்ள சில மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. மற்றபடி சொந்த தொழிலெல்லாம் பிரச்சனை கிடையாது. 10ஆம் இடத்துல குரு இருக்கார். ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். திடீர் சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு எதிர்பாராத விஷயமா சில நல்ல வேலை, அதாவது நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி ஒரு வேலையில் நம்ம போய் உட்காருவோமான்னு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த டிசம்பர் மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு உருவாக போகுது. அப்போ வேலையில் பிரச்சனை கிடையாது, தொழிலில் பிரச்சனை கிடையாது, கேட்ட இடத்துல உதவியும் கிடைக்க போகுது, நல்ல வருமானமும் கிடைக்க போகுது, வேலையில் மாற்றமும் கிடைக்க போகுது. அதனால் கன்னிராசிக்காரங்க கவலைப்பட வேண்டாம். எல்லா கிரகங்களும் மேக்ஸிமம் உங்களுக்கு கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பெரிய கஷ்டத்துலலாம் போய் மாட்டிக்க மாட்டீங்க. சரிங்களா? இந்த மாதம் நல்லா தான் இருக்க போகிறீங்க. நல்லபடியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.